ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Siragadikka Aasai back to back twist அப்படிங்கிறதா. ஸோ ஒரு பக்கம் இந்த அப்டேட் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன் இல்லையா? அதாவது நம்முடைய கிருஷ்ணன் வந்துட்டு முத்து போயிட்டு ஸ்கூல்லேயே வச்சு பார்க்குற மாதிரி ஒரு சீனு. ஸோ ஸ்கூலுக்கு வந்துட்டு முத்து வந்து நம்மளோட நாம் அண்ணாமலை அப்பா பார்க்க போகிறாரு. அங்கே வந்துட்டு நம்முடைய கிருஷ்ணையும் உங்களுடைய பாட்டியும் பார்க்குறாங்க. ஸோ இங்கே தான் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன், ஒரு ஆஃப் ஸ்க்ரீனில் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபேன் சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த சீனில் முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. ஸோ இப்போ தான் முத்து பார்த்துட்டு டவுட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மீனா கால் பண்ணி அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்க்குற மாதிரி சீன்ஸ் இருக்கும். ஸோ இங்கே ரோஹிணி எப்படி தப்பிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட். ஸோ இது இல்லாமல் பேரலாக இன்னொரு பக்கம் நம்மளுடைய மலேசியா மாமா, ஸோ அவர் வச்சுமே மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ மலேசியா மாமாவுடைய ரிலேட்டிவ்ல தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுடைய பையனும் நம்மளுடைய இவர் அண்ணாமலையப்போடைய ஃப்ரெண்டு இருப்பார் இல்லையா, ஸோ அவங்களுடைய பொண்ணு வந்துட்டு லவ் பண்ணி ஓடி போயிடுறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் பேசி எப்படியாச்சும் மேரேஜ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மலேசிய மாமா அவர் தான் வந்து ட்ரை பண்ணுறாரு. ஸோ வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக அதாங்க அந்த வீட்டில் முத்து மீனா இருக்காங்க, பரசு அங்கிளுடைய வீட்டில். ஸோ இங்கே அவங்களுடைய வீட்டுக்கு இவங்களுடைய மலேசிய மாமா போகிறார். ஸோ கண்டிப்பாக எப்படியோ மாட்டி கொஞ்சம் இஷ்யூ ஆகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைம் ரோகிணி வந்துட்டு மறுபடியும் வலையில் சிக்கிறாங்கன்ற மாதிரி ப்ரோமோ கொடுத்துருந்தாங்க. ஸோ மறுபடியும் ஏதாச்சும் ட்விஸ்ட் ரிலேட்டடாக அதுவும் ட்ரூத் ரிலேட்டடாக மூவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி பண்ணி பண்ணி கொஞ்சம் எப்படியும் மாட்ட போகிறதுலன்றது தெரியும், அது எப்போன்றதா எனக்கும் தெரில. ஸோ கொஞ்சம் சீன் கொடுத்துருந்தாங்க மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாகவே. ஸோ அது வந்து கன்ஃபார்மாக நல்லா இருந்துச்சு, ட்ரூத் நல்ல ஒரு டிஆர்பி வந்துச்சு. அது ரிலேட்டடாக இப்பயும் கொஞ்சம் அது ரிலேட்டடாக தான் மூவ் பண்ணுறாங்க. ஸோ என்ன எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் not one one மந்த்க்குள்ளே truth reveal பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேபி நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே அதுக்கப்புறம்லாம் போச்சு அப்படின்னா கொஞ்சம் ட்ராக் பண்ணுற மாதிரி பர்சனாக எனக்குமே ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னும் கொஞ்ச நாள் தாங்க, அதை நினச்சிட்டு மட்டும் மூவ் பண்ணுங்கள். ஸோ அது இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்துட்டு மேரேஜ் ட்ராக்கு சத்யா ட்ராக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேரலாக போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் சிந்தாமணியோட ட்ராக்குமே போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் எப்படி எடுத்துகிட்டு வந்து முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இப்போதைக்கு ரெண்டு ட்ராக் கையில் எடுத்திருக்காங்க, எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வருதுங்கிறத பார்ப்போம். அதே போல் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா பரசங்களுடைய அந்த பொண்ணுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷனுமே ஒரு ட்ராக் செப்பரேட்டாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப க்ளோஸ் இல்லையா? ஸோ அதெல்லாம் வச்சாங்கன்னா கூட எனக்கு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். ஏன்னா அங்கே மலேசியா மாமா அவர் வேறு வரணும், இந்த மாதிரி சீன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.